வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை குண்டாறு அணை பகுதியில் ஒரு தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அந்த இடத்துல இப்போது 50 சென்ட் 1 ஏக்கருங்க மாதிரி பிரித்து கொடுத்துட்ருக்குறாங்க. செங்கோட்டை குண்டாறு அணைக்கு ரொம்பவே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மோட்டை அணை அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மோட்டை அணை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரம்மியமாக ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல ஒரு இயற்கை சூழ்ந்த பகுதியில் இந்த அணை அமைஞ்சிருக்கு. இந்த அணையிலேருந்து ரொம்பவே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தான் இந்த இடம் உங்களுக்கு சேலுக்கு இப்போ வந்திருக்கு. 50 சென்ட் 1 ஏக்கர், நம்மளுக்கு எவ்வளோ தேவைனாலும் 50 சென்ட்டுக்கு மேலே இடத்த எடுத்துக்கலாம். நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு, நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு, நல்ல ஃப்யூச்சரில் சேல் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். மோட்டை அணைக்கு வர ரோடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து இடம் நல்லா சமுக்கமாக அமைஞ்சிருக்கு. இந்த க்ளீன் பண்ணி போட்டிருக்க இடம் தான். ஸோ இதுலேருந்து அப்படியே உள்ளே போகிற மாதிரி மொத்தம் 4.5 ஏக்கரு. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நீரோட தான். ஆப்போசிட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர் ஓட போகுது. டேம்லேருந்து வர தண்ணி பார்த்தீங்கன்னா ஓடை வழியாக தான் பார்த்தீங்கன்னா வயல்களுக்கும் தோப்புகளுக்கும் போயிட்டுருக்கு. 20 அடி பாதை வசதி உள்ளே கொடுத்துருக்குறாங்க. தென்னந்தோப்புகளுக்குள்ளே 50 சென்டோ 75 சென்டோ எவ்வளோ தேவையோ நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பேர் செங்கோட்டை குண்டாறு அணைக்கு ரொம்பவே பக்கத்தில் இடம் கேட்குறீங்க, அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் கேட்குறீங்க. ஸோ இந்த மாதிரி இடம் பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதில் தாராளமாக எடுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா 50 சென்ட்டு நம்மளுக்கு ஏற்ற இடத்துல நம்ம எவ்வளோ சென்ட்டு தேவையோ நம்ம எடுத்துக்கலாம். இந்த பகுதியில் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சிருக்கு, சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நல்ல மலை சூழ்ந்த பகுதி தான். தென்னை மரங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல காய்ப்பில் இருக்குது, நல்ல செழிப்பான மரங்கள்.
இந்த தோப்புக்குள்ளே பார்த்திங்கன்னா தென்னை மரம், பலா மரம், தேக்கு மரம், இந்த மாதிரி பல வகையான மரங்கள் இந்த தோப்புக்குள்ளே இருக்குது. நம்ம எடுக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த மரங்கள்னாலும் வச்சு வளர்க்கலாம். அது இல்லாமல் ரம்டான், மங்குஸ்தான் இந்த மாதிரி சீசனுக்கு உண்டான மரங்கள் கூட இந்த இடத்துக்குள்ளே வச்சிங்க அப்படின்னா நல்லா வளரும். செங்கோட்டை, குற்றாலம், பண்பொழி இந்த ஏரியாலெலாம் தோப்புகள் ரேட் நம்ம சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ரேட் கூட இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா வெளியூர்லேருந்து நிறைய பேர் இங்கே வந்து இடங்கள் வாங்குறதும் ஸோ ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருக்கிறதுனால இங்கே ரேட் வந்து அதிகமாக தான் கோட் பண்ணுறாங்க. ஸோ இந்த லொக்கேஷனில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 50 சென்ட் 1 ஏக்கருங்கிற மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம இடத்த எடுத்துக்கலாம். தோப்புக்கு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நீரோட போயிட்டுருக்கு. ஸோ நல்ல தண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது இல்லாமல் இந்த தோப்புக்கு பின்னாடி இந்த ஓடைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 15 சென்ட் அப்படியே விட்டாங்க. ஸோ வந்து போனால் தங்குறதுக்கு மாதிரி இல்லை சமைச்சு இருக்கிற மாதிரி அந்த 15 சென்ட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த தோப்பு வாங்குறவங்க.
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு ரம்மியமாக நல்ல ஒரு கிளைமேட்டில் வீடு கட்டி இருக்கிறதுக்கும் சரி, இல்லை ஒரு அட்மாஸ்பியரில் நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி இருக்கிறதுக்கு சூப்பரான இடம். மொத்தம் 4.5 ஏக்கர் தான். இப்போவே ஒரு 2-3 இடம் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சீக்கிரமாக இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். மேலத்த நம்பருக்கு டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் கம்மியான பட்ஜெட்டில் நல்ல ரீசனபிள் ரேட்டில் இடங்கள் தேவைப்படுது. ஸோ டேரெக்டாக ஓனர்ஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். குறைஞ்ச டைமில் நல்ல ரேட்டில் உங்கள் இடத்த நம்ம சேல் பண்ணி கொடுக்கலாம். ஸோ மேலத்த நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். Thank you.